Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் தேங்காய் பால் கஞ்சி செய்ய போகிறோம். இந்த தேங்காய் பால் கஞ்சி ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. சில குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இளைச்சே இருப்பாங்க, வெயிட்டே போட மாட்டாங்க, ரொம்ப மெலிஞ்சே இருப்பாங்க, எதையும் சாப்பிடவும் மாட்டாங்க, எதை கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான கஞ்சி செஞ்சு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாகும், உடல் வலிமை பெறுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். தேங்காய் பால் கஞ்சி செய்யறதுக்கு தேவையான பொருள்கள்: ஒரு கப் அரிசி, கால் கப் உளுந்து, தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக ஒரு அரை மூடி தேங்காய், மிளகு, சீரகம், பூண்டு, தேவையான அளவு உப்பு, இவ்வளோ தான் தேவைப்படும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் பால் கஞ்சி செய்கிறதுக்கு நான் இதில் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் அரிசியை ஊற வச்சுட்டேன். ஒரு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். அதை வறுத்துடலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அதில் கால் கப் எடுத்துக்கோங்க. நம்ம பாசிப்பருப்பு போட்டு தான் வழக்கமாக செய்வோம். பச்சை பயிறு பாசிப்பருப்பு போட்டு செய்யலாம். ஆனால் இது இன்னமும் வலு ரொம்ப நல்லா இருக்கும். கரைஞ்சிடாமல் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உளுந்து லேசாக வறுபட்டு நல்லா வாசம் வந்துடுச்சு. இப்போ இதையும் அரிசியில் போட்டு ஒரு கழுவு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியை உளுந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம அந்த அரிசியை குக்கரில் சேர்த்துருவோம். நான் வந்து நம்மளுடைய சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிகப்பு அரிசி, இல்லை நீங்கள் என்ன ஸ்ட்ரென்த்தாக போடணும் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி, வரகு அரிசி, எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் கஞ்சி சாப்பிட்றதுக்காக தான் செய்கிறேன். ஒன்றுக்கு நாலு அளவுக்கு நான் தண்ணி வைக்கிறேன். நல்லா சேர்த்து விட்டுட்டு ஒரு அஞ்சு மிளகு, கொஞ்சம் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சீரகம், இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துருவோம். உப்பையும் சேர்த்த பிறகு நம்ம நல்லா ஒரு லிட் போட்டு மூடி விட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்குவோம். நல்லா குழைய வேகட்டும். நான் என்னுடைய சாப்பாடு அரிசிங்கிறதுனால ஒரு ஆறு விசில் விட்டுருக்கேன். இதே சிகப்பு அரிசி எடுக்கிறீங்க, வேறு அரிசி எடுக்கிறீங்கன்னா அது வேகக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒரு ஏழு விசில் எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு தேங்காயை நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த தேங்காய் பால் எடுத்து வந்துடுறேன். இது விசில் வர்றதுக்குள்ளே நல்லா சிம்லேயே வச்சு ஆறு விசில் விட்டு ஏர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருக்கு, நல்லா குழைவாக வெந்துருச்சு. நல்லா இருந்தும் நம்ம இந்த மாதிரி கரண்டியில் நல்லா மசிச்சு விடுவோம்.
நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் மறுபடியும் ஆன் பண்ணிக்குவோம். கலந்து விட்டுட்டு நல்லா இப்படி கலந்து விடுங்க. தேங்காய் பால் கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தது சாதம் அப்படின்னா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை தண்ணி அப்படியே ஊற்ற வேண்டாம். தேங்காய் பால் விட்டுட்டு உங்களுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் தேவைப்பட்டால் உங்களுக்கு சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் சுவைக்கு ஏற்ப. உங்களுக்கு உளுந்து மாதிரியே தெரியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். போட்ட பூண்டு, சீரகம் இதை எல்லாமே நல்லா மசிஞ்சு கொடுத்து பூண்டெல்லாம் இருந்த இடமே தெரியல. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் மழை காலத்துலலாம் நமக்கு சில நேரங்களில் சாப்பாடே இறங்காது. இந்த மாதிரி ஒரு தேங்காய் கஞ்சி செஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு சைடிஷ் ரெடி பண்ணி செஞ்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சுட சுட மழை பெய்யும் பொழுது நல்லா ஊதி ஊதி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூ அவ்வளவு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய தேங்காய் பால் கஞ்சி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இது போல் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு உங்களுடைய குடும்பத்தை அனைவருக்கும் கொடுங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.